வேலை பார்த்துட்டு இருந்தேன், வேலை பார்க்க முடியலையா.
என்ன வேலை பார்த்தீங்க?
க கட்டிங் க கட்டிங் துணி பை துணி பை
துணி கட் பண்றவரா, டெய்லரா நீங்க?
ஆடு மாடுகளுடன் தொண்ணூறு வயது முதியவரை விட்டுச் சென்ற மருமகள். முதியவரை அவரின் மருமகள் ஆட்டோவில் வந்து ஆடு மாடுகளுக்கு நடுவில் விட்டுச் செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மதிச்சியம் ஆழ்வார்புரம் செல்லும் வழியில் உள்ள லேடிஸ் ஹாஸ்டல் முன்பு தொண்ணூறு வயது மதிப்புள்ள முதியவர் ஒருவர் மழை குளிரில் நடுங்கியபடி இருந்தார். இது பற்றிய தகவல் மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவுக்கு கிடைத்தது. அவரை மீட்டு உரிய சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யும்படி மதுரை ரெட் கிராஸ் அமைப்பிற்கு மாவட்ட ஆட்சியர் சங்கீதா உத்தரவிட்டார். அதன் பேரில் ரெட் கிராஸ் செயலாளர் ராஜ்குமார், வக்கீல் முத்துக்குமார் இன்று அவரை மீட்டு மேல் சிகிச்சைக்காக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் அவரிடம் விசாரிக்கையில் அவர் ஜெயின்புரத்தை சேர்ந்தவர் என்றும் பெயர் குபேந்திரன், தந்தை பெயர் வெங்கடாச்சலம் என்றும் தெரிய வந்தது. டெய்லர் வேலை செய்து வந்ததாகவும் கடந்த சில நாட்களாக உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் மகன் மருதுபாண்டி ஆர்டிஸ்ட் வேலை பார்த்து வருவதாகவும் மருமகள் ஆட்டோவில் ஏற்றி வந்து இங்கே விட்டுவிட்டு சென்றதாகவும் தெரிவித்தார்.
இப்படி கொண்டாந்து பார்த்தியா ஐயா ஐயா தான் ஒரு வாரமாக சாப்பாடு கா கால் கை எனக்கு க க நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், வேலை பார்க்க முடியலையா.
ம். என்ன செய்யுது உடம்புக்கு? என்ன செய்யுது? என்ன வேலை பார்த்தீங்க?
க கட்டிங் க கட்டிங் துணி பை துணி பை
துணி கட் பண்றவரா, டெய்லரா நீங்க?
பார்த்து
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணால் சேர்த்துக்கிருவீங்களாயா?
பார்த்தீங்க.
சரி, இந்த காலுக்கு வைத்தியம் பார்ப்போமா? வைத்தியம் பார்க்க சொல்லவா?
அது அது
ஆ, மழையிலே கிடந்தீங்களா?
ஆமாம்.
முதியவருக்கு உரிய கவுன்சிலிங் அளித்து அவருக்கு சிகிச்சை முடிந்த பிறகு அவரது உறவினர்களிடம் அவர் ஒப்படைக்கப்படுவார் என அவர்கள் தெரிவித்தனர்.